உலகம் இன்னொரு போரை சந்தித்துவிடக் கூடாது என்று மனிதாபிமானிகள், உலக மக்கள் எதிர்பார்ப்பது வாடிக்கை. ஏனென்றால் எந்த போரும் அழகானதல்ல, எந்த போரும் அழிவுகளை மட்டுமே விட்டு சென்றிருக்கிறது. இன்றைக்கு சிரியாவின் மீது போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. america, இஸ்ரேல் தன்னுடைய இராணுவ கப்பல்களை மத்திய தரைக்கடலில் சிரியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஏதுவாக தளம் அமைத்து நிறுத்தியிருக்கின்றன. அதற்கு எதிராக ரஷ்யாவும் தன்னுடைய போர்க்கப்பல்களை நிறுத்தியிருக்கிறது. இதற்கு சொல்லப்படும் காரணம், சிரியா அந்த நாட்டின் அதிபர் கடந்த மாதத்தில் நச்சு புகை குண்டுகளை வீசி தன் சொந்த நாட்டு மக்களை 1400 பேரை கொன்று குவித்து விட்டார். இது உலக சமூகத்தின் கண்ணியத்துக்கு எதிரானது. ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய இந்த அழிவை உலகம் தட்டி கேட்க வேண்டும், ஐநா மன்றம் தட்டி கேட்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நாம் வாளாயிருந்து விட முடியாது, அது முடங்கி போயிருக்கிறது என்று ஒபாமா சொல்லியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் ஒபாமாவின் வேண்டுகோள் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. போர் நடக்குமா நடக்காதா என்பது ஒருபுறம் இருந்தாலும் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்பது சர்வதேச அளவில் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சிரியாவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சினை இன்றைக்கு 2 ஏவுகணைகளை, 2 சோதனை குண்டுகள் அனுப்பப்பட்டன, வீசப்பட்டன என்ற தகவல் வந்த மாத்திரத்தில் பங்கு சந்தை மலமளவென்று சரிந்திருக்கிறது. இந்திய ரூபாயின் மதிப்பும் சரிந்திருக்கிறது. எண்ணெய், கச்சா எண்ணெயின் விலை உயர்ந்துவிடக் கூடும் என்கிற ஆபத்தும் இருக்கிறது. சிரியாவில் நடப்பது என்ன? இதில் america ஒரு ஆதிக்கத்தை, தன்னுடைய ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்த துடிக்கிறதா? இதற்கு, இந்த போரை தவிர்ப்பதற்கு உலகம் என்ன செய்ய வேண்டும்? இதில் india என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது? இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்ன என்பதை பற்றி நாம் விரிவாக விவாதிக்க.
உலகம் முழுமையிலும் உள்ள நாடுகளை எல்லாம் கண்காணிப்பதற்கென்று அமெரிக்காவை நீதான் இந்த ஒழுக்க நெறிகளை பாதுகாக்க வேண்டிய தலைவன், இனிமேல் நீதான் மாரல் போலீஸ் ஆபீசர் என்று யாராவது நியமித்தார்களா? எந்த தேர்தலில் தேர்ந்தெடுத்தார்கள்? இது என்ன சட்டாம்பிள்ளைத்தனம்? ஒவ்வொரு நாடும் சுதந்திர நாடு. அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டுக்குள்ள ஆட்சியை அவர்களுக்குரிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் தவறு செய்வாரானால் அவரை எதிர்த்து போராட அந்த நாட்டு மக்களுக்கு உரிமை உண்டு. ஆயுதமேந்தி போராடுவதற்கு கூட அந்த நாட்டு மக்களுக்கு உரிமை உண்டு. மாறாக என்னிடம் அணுகுண்டுகள் நிறைய இருக்கிறது, எனக்கு கை ஏவினால் ஓடிப்போய் நான் சொல்லுகிற வேலைகளை செய்வதற்கு இஸ்ரேல் மாதிரி, பிரான்ஸ் நாட்டு மாதிரி பலர் இருக்கிறார்கள் என்பதால் america இத்தகைய மிரட்டலை செய்வது இது முதல் தடவையா?
ஏதோ கிருமி யுத்தம் கிருமி யுத்தம் என்று பேசுகிறார். அந்த புகாரை சொன்னது யார்? america. அது ஐக்கிய நாடுகள் சபை அதை விசாரித்து ஏதாவது ஆமாம் அங்கே கிருமி யுத்தம், கிருமி நடந்திருக்கிற, கிருமி கருவிகள் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்களா? உலகத்தில் யாரும் இதுவரை சொல்லவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையில் உண்மை சொல்லும் என்று யாராவது சொன்னால் அவர்கள் அமெரிக்காவை இனிமேல் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போலத்தான் ஈராக்கிற்குள் படையெடுக்கப் போகிற போது ஐக்கிய நாடுகள் சபையிலேயே அங்கே கிருமிகளை கொண்ட கருவிகளை சதாம் ஹுசேன் செய்து கொண்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. உடனே ஒரு குழுவை ஐக்கிய நாடுகள் சபை அனுப்பியது. இங்கிலாந்தை சேர்ந்த விஞ்ஞானி அதற்கு தலைமை வகித்து போனார். போய் முழுக்க முழுக்க விசாரித்து பார்த்து விட்டு வந்து, நாங்கள் துருவி துருவி ஆராய்ந்த பிறகு அங்கே கிருமியும் இல்லை குண்டும் இல்லை என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது இந்த விவாதத்தில் கலந்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு சொல்கிறேன், அந்த விஞ்ஞானி ஒரு வார காலத்திற்குள் அவர் நடைப்பயிற்சிக்கு போயான போது இறந்து கிடந்தார் என்ற செய்திதான் வந்தது. எவ்வாறு கொல்லப்பட்டார், எவ்வாறு இறந்தார் என்ற செய்தி கூட அதற்கு பிறகு வரவில்லை. இது ஒன்று புதிதல்ல. முதல் உலக மகாயுத்தம் நடந்து முடிந்த உடனேயே சர்வதேச சங்கம் அமைக்கப்பட்டது. அதில் சேராத முதல் நாடு america. அது கலைவதற்கும் காரணமாக இருந்தது america. பிறகு ஐக்கிய நாடுகள் சபை சேர்ந்த பிறகும் சரி, ஐக்கிய நாடுகள் சபையிலே இந்த நாடு சேரலாம், இந்த நாடு சேரக்கூடாது என்று தன்னை அதிகாரமாக பயன்படுத்திக் கொண்டு 100 கோடி மக்களை கொண்ட சீன நாட்டை 30 ஆண்டுகள் உள்ளே நுழைய விடாமல் தடுத்திருந்தார். இப்பொழுது கிருமி யுத்தம், கிருமி யுத்தம் அல்லது மக்களை கொல்கிற யுத்தம் என்று உண்மைதானா? நீங்கள் போட்ட அணுகுண்டால் கொன்ற மக்கள் என்ன ரெண்டா ஒன்றா? எத்தனை லட்ச மக்கள் கொல்லப்பட்டார்? இத்தனை எவ்வளவு அணுகுண்டுகளை அந்த நாடு செய்து வைத்திருக்கிறது. ஆனால் பிற நாடுகள் செய்யக்கூடாது. ஏனென்றால் உலகத்தை அழிப்பதற்கு என்னிடம் மட்டும்தான் அழிவு கருவிகள் இருக்க வேண்டும். இது உலக அறிந்த விஷயம். லிபியா மீது ஏன் போர் தொடுத்தார்கள்? கியூபாவை சுற்றி ஏன் முற்றுகை போட்டார்? உலகம் முழுமையிலும் அந்த வேலை நடக்கிறது. சொல்லிக் கொண்டிருக்கிற போதே இன்றைக்கு இஸ்ரேல் ஏவுகணைகளை வீசி சோதித்து பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆணவம் எவ்வளவு இருக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இவ்வாறு அந்த ஏவுகணையை அனுப்பி இஸ்ரேல் மீது ஒரு அடி விழுந்திருக்க வேண்டாமா? அதை சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவர்களது செல்ல பிள்ளை, அதுதான் வளர்க்கப்படுகிற நாய். இது உலகத்தில் இதை அனுமதித்தால் எந்த ஒரு நாடும் இனிமேல் அமெரிக்காவை பார்த்துக் கொண்டேதான் இரவிலே தூங்க போக வேண்டி வரும். எந்த பிரதமரும் எந்த குடியரசுத் தலைவரும் சொந்தமாக சிந்திக்கவும் சொந்தமாக முடிவெடுக்கவும் முடியாது. இது எகிப்திலே நடந்தது. உள்ளே நுழைந்தார்கள். அங்கே கிருமிகள் குண்டு இல்லை என்பது முற்றாக நிரூபிக்கப்பட்டது. உள்ளே நுழைந்தது அங்கே இருக்கிற எண்ணெய் கிணறுகளை கைப்பற்ற, பக்கத்தில் இருக்கிற குவைத் எண்ணெய்களை சுரண்டுவதற்கு, உறிஞ்சுவதற்கு. இன்றைக்கு இஸ்லாமிய நாட்டினுடைய தலை மெக்கா இருக்கிற நாடாக கருதப்படக்கூடிய சாதி அரேபியாவிலேயே அமெரிக்க படைகள் தான் இருக்கிறது. உலகம் முழுமையிலும் 1500 ராணுவ தளங்களை, முகாம்களை வைத்திருக்கிறது இன்றைக்கு america. யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்? இந்த ட்ரோனை அனுப்பி இன்றைக்கு பாகிஸ்தானில் நாள்தோறும் 5, 10 என்று கொலை செய்து வருகிறார்கள்.
எனவே உலகம் முழுவதும் நடக்கிறது. நான் இங்கே தமிழ்நாட்டு மக்களிடம் பேசுகிற காரணத்தால் ஒன்றை நேரில் குறிப்பிடுகிறேன். இலங்கையிலே தமிழ் மக்கள் கொல்லப்படவில்லையா? கொல்லப்பட்டது குற்றம், யுத்த நெறிகளை மீறினார்கள் என்று அமெரிக்காவும் சேர்ந்து மனித உரிமை குழுவில் வாதாடவில்லையா? அங்கே ஏன் இந்த படை போகவில்லை? அங்கே எண்ணெய் கிணறு இல்லை. எண்ணெய் கிணறுகள் இல்லை என்றால் நாடுகளுடைய சுதந்திரம் தப்பும். எண்ணெய் கிணறுகளோ தங்கச் சுரங்கமோ நிலக்கரி சுரங்கமோ இருந்தால் அந்த நாட்டுக்கு வந்தது ஆபத்து என்ற அர்த்தம். பாயப்போகிறது america என்பதை உலகம் தெரிந்திருக்கிறது. நம்மவர்கள் இன்றைக்கும் america சொல்கிற செய்தியை வைத்து இவர்கள் அதற்கும் மேலாகவே அதை நியாயப்படுத்துகிறார். அசாத் அந்த நாட்டு மக்களால் தண்டிக்கப்பட வேண்டியவர் என்றால் அந்த நாட்டு மக்கள் தண்டிக்கட்டும், அந்த நாட்டு மக்களுடைய தீர்ப்பை அவர் ஏற்கட்டும். ஆனால் அந்த செய்தி எங்கிருந்து வருகிறது? இன்னொரு தரப்பு செய்தி வருகிறது, இல்லை அவரை மக்களும் ராணுவம் ஆதரித்து நிற்கிறது என்று. இன்னொரு புறம் எதிர்த்தும் போராடி இருக்கிறார். இது உலக நாடுகளில் இருக்கலாம். இந்தியாவிலே இன்றைய ஆட்சி எதிர்ப்பவர்கள் இல்லையா இருக்கிறார்கள் என்பதால் america இங்கே வந்து நீ இறங்கு நான் உட்கார்கிறேன் சொல்லிவிடலாமா? இது அந்தந்த நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயம்.
நாம் தொடர்ந்து பேசலாம், நாம் தொடர்ந்து பேசலாம். திரு பத்ரி,
எனவே
பல இடங்கள்ல ஒரு நாட்டுல வந்து பிரச்சனை இருக்குன்னா பிற நாடுகள் அதுல தலையிடவே கூடாது என்றால், india பங்களாதேஷ் பிரச்சனையில, அதாவது பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு உருவாகாத இருந்த சமயத்துல கிழக்கு பாகிஸ்தான்ல நம்ம தலையிட வேண்டிய ஒரு நேரம் வந்தது. ஏன் அந்த நேரம் வந்ததுன்னா, ஏகப்பட்ட அகதிகள் அந்த கிழக்கு பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பிற நாடுகளுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு தார்மீக உரிமை இருக்கு. நம்ம வந்து இதை வந்து முற்று முழுதாக america என்ன செய்தாலும் அது சரி அப்படிங்கிற பார்வையிலிருந்து சொல்லல. பிற நாடுகளுக்கு மற்றொரு நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அவலத்தை தடுப்பதற்கான ஒரு தார்மீக உரிமை இருக்கிறது. இந்த இடத்துல நம்ம வந்து america இப்படி எல்லாம் சொல்லுது அப்படிங்கிறோம். என்ன கேட்டா இந்தியாவே இன்னும் ஒரு பெரிய ரோலை வந்து இதெல்லாம் எடுத்துக்கணும். நம்ம வந்து ரொம்ப விலகி நிக்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒரு தவறான செயல். நீங்க வந்து சண்டை எடுத்த எடுப்புல வந்து ட்ரோனை போய் அடிக்கிறதுக்கான திறமை வந்து இந்தியாவில இருந்துட்டு இல்ல.
இல்ல தலையிடுவதற்கும் சட்டாம்பிள்ளை என்பதற்கும் வித்தியாசம் இல்லையா?
அதாவது ஒருவர் மட்டுமே தொடர்ந்து தலையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அவரை பார்த்து சட்டாம்பிள்ளையா அப்படின்னு கேட்கிறோம். இன்னும் பலர் இவ்வளவு நாளாக சிரியால வந்து பயங்கர அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறப்ப யாருமே வந்து அதை பெரிய அளவுக்கு குரல் கொடுக்கலையே. அதுதான பிரச்சனை இந்த இடத்துல. இப்ப இன்னைக்கு வந்து இது முக்கியமாக வந்து இந்த கெமிக்கல் வெப்பன்ஸ், ரசாயன ஆயுதங்கள் கொண்டு பல ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள் அப்படிங்கறதே வந்து ரொம்ப தீவிரமாக ஆராய வேண்டியது. இப்பயும் வந்து நம்ம வந்து america சொல்லுது, பிரான்ஸ் சொல்லுதுன்னா மற்றவர்கள் ஏன் வந்து குரல் கொடுக்கல அப்படிங்கறதே வந்து எனக்கு ஒரு தவறான செய்தியாகப்படுது.
ஒரு நிமிடம் திரு தாப்பா குறுக்கிட்டீங்க, நீங்க சொல்லலாம்.
பங்களாதேஷிலிருந்து அகதிகள் இந்தியாவுக்குள்ளே வந்தார்கள். அந்த அகதிகளை பாதுகாப்பாக கொண்டு போய் அவர்களது வீட்டிலே அனுப்பிவிட்டு இந்திய ராணுவம் திரும்பி வந்துவிட்டது. 13ஆம் நாள் ஒரு மனிதன் கூட ஒரு துப்பாக்கி வெடிகுண்டு கூட வெடிக்கப்படவில்லை. இது வரலாறு. அங்கிருந்து கைது செய்யப்பட்ட வந்தவர்கள் மறுவாரமே விடுவிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு ஆப்கனில் நடக்கிறதா? அதுதான் ஈராக்கில் நடக்கிறதா? உலகம் முழுமையிலும். எனவே தயவு செய்து கொஞ்சம் நேர்மையாக பாருங்கள்.
உங்களுக்கு வந்து இல்ல,
சிரியாவிலே தவறு நடந்திருக்குமானால் அதை சுற்றிலும் உள்ள நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் கவனிக்கட்டும், கண்டிக்கட்டும். அந்த குண்டுகள் இருக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்டால் அதற்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்கட்டும்.
நீங்க சிரியாவில் இருக்கக்கூடிய
ஒரு தனி நாடு அல்ல.
அந்த நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஆதரவை கேட்ட தருணத்தில் அவர்களை மட்டும் ஆதரவு கேட்காமல் உலகத்தின் ஒவ்வொரு குடிமகனையும் பார்த்து நான் கேட்கிறேன், ஒரு பட்டவர்த்தனமாக பட்டப்பகலில் சர்வாதிகாரி ஒரு நச்சு குண்டை வீசி தன் சொந்த நாட்டு மக்களை கொன்றிருக்கிற போது அதை தட்டி கேட்க வேண்டாமா? அப்படி கேட்காமல் அவரை தண்டிக்காமல் போய்விடலாமா என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாரே, அந்த கேள்வி மேலோட்டத்தில் நியாயமான ஒன்றாக படுகிறது அல்லவா?
நான் உங்களையும் சேர்த்தே கேட்கிறேன். அதே ஒபாமாவுக்கு நான் சொல் கேட்பது கேட்காது, தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கேட்கிறேன். இதே ஒபாமா, இதே அமெரிக்க அரசு அவர்கள் நாட்டில் உள்ள அயல் நாட்டு தூதுவராலயங்கள் அத்தனையிலும் ஒட்டு கேட்டது. இந்தியாவின் தூதுவர் பேசுவதையும் முழுக்க ஒட்டு கேட்டு பதிவு செய்தது. அதிலே மூன்று வகையாக நாடுகளை வைத்துக் கொண்டது. பொக்கிரி நாடு, நட்பு நாடு, எதிரி நாடு. இவர்களில் யோக்கியமான நாடு எது? america. ஏனென்றால் அங்கே இருப்பவர்கள் அத்தனை பேருமே தேவபுத்திரர்கள், வானலோகத்திலிருந்து வந்தவர்கள். அதனுடைய முழு வரலாற்றையும் நமக்கு நன்கு தெரியும். எனவே முழுவதையும் இங்கே சொல்ல வைக்காதீர்கள். வியட்நாம் மீது என்ன குற்றச்சாட்டை சுமத்தி அங்கே சண்டையிட்டார்கள்? தோற்கடித்தோ துரத்தப்பட்டார்கள். கொரியாவுக்குள்ளே என்ன நுழைந்தார்கள்? முறியடிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டார். இப்பொழுது ஆப்கானில் என்ன வெற்றி பெற்று விட்டார்களா? தாலிபானோடுக்கு இப்பொழுது போய் மனு போட்டு பேசிக்கொள்ள பார்க்கிறார்கள். ஆப்பசைத்த குரங்கு போல் அகப்பட்டுக் கொண்டு வெளியேற முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் ஆப்கானில். பாகிஸ்தானில் மட்டும் பாகிஸ்தானிய மக்கள் america வை வரவேற்கிறார்களா? சரி, இவ்வளவு சொல்லுகிற america வுக்கு தன்னுடைய நாட்டில் ஒரு தூதுவராலயம் இருந்தால் அவர்களுக்கு இம்யூனிட்டி உண்டு, யாருமே அதற்குள்ளே நடக்கக்கூடாது, அந்த நாட்டினுடைய முழு சுதந்திரம் என்று மீறி அந்த காரியத்தை அந்த நாட்டினுடைய அரசும் அவருடைய உளவுத்துறையும் செய்திருக்கிறதே, கண்டித்தாரா ஜனநாயகம் பேசுகிற தலைமை தளபதி? சரி, போகட்டும். அவ்வளவு உளவுக்கருவிகளை வைத்து உலகம் முழுவதும் எங்கு நடந்தாலும் என்ன நடந்தாலும் கண்டுபிடிக்கும் மகா சக்தி படைத்த america வும் அதனுடைய அதிபரும் கிளிநொச்சியில் என்ன நடைபெற்றது? வவுனியாவில் என்ன நடைபெற்றது? கடைசியாக முள்ளி வாய்க்காலில் ஒரே நாளில் 45,000 பேரை கொன்ற போது ஏன் இந்த ஆத்திரம் வரவில்லை? அது மனிதகுலத்திற்கு எதிராக இழைக்கப்பட்ட கொடுமை என்று ஏன் நீங்கள் படித்த விவிலியம் உங்களுக்கு போதிக்கவில்லை? தயவு செய்து யோசித்து சொல்லுங்கள்.
ஆனா ரஷ்யாவுக்கு வந்து ஐயா பாண்டியன் ஐயா,
ஓராண்டுக்கு முன்பே மனித உரிமை குழு, ஐக்கிய நாடுகள் சபையின் குழு அவர்கள் மக்களை கொன்றார்கள் என்று குற்றம் சாட்டியவர்கள் இதுவரையில் விசாரிக்கவில்லை.
திரு தாப்பா ஒரு நிமிடம், திரு தாப்பா ஒரு நிமிடம். திரு பெர்னார்ட்,
ஏன் நீங்கள் அங்கே தலையிடவில்லை?
ஆனா இந்த நம்ம சிரியாவுடைய வரலாறை பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு வந்து 54ல இருந்தே நம்ம வந்து ரஷ்யா வந்து பக்க துணையாக இருந்து ராணுவ தளவாடங்களை கொடுத்து எல்லா ராணுவ எக்ஸசைசஸையும் ட்ரைனிங்கையும் கொடுத்து அவங்களோட வந்து கம்ப்ளீட்டா மாடர்னைஸ் பண்ணது ஃபுல்லும் அவங்க தான். 89ல ரஷ்யாவுக்கு வந்து ஒரு கொலாப்ஸ் ஆஃப் சோவியத் யூனியனுக்கு அப்புறம் தான் வந்து ரஷ்யாவுடைய தொடர்பு வந்து இன்னும் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பலவீனமானது. ஆகவே வந்து நம்ம வந்து ரஷ்யாவை வந்து சைனாவையும் ரஷ்யாவையும் நம்ம வந்து இத படத்திலிருந்து எடுத்துவிட்டு அமெரிக்காவை மட்டும் தனிப்பட்ட முறையில் பார்ப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்ல பன்னாட்டு வரலாறுல வந்து இது வந்து ஒரு சரியான செயல் இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
திரு தாப்பா
இது வென்று நிற்கும் மெய்யை விழி மயங்கி நோக்குவாய் போ போ என்று பாரதி ஏன் பாடினார் என்பது இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது. படைகளோடு அடுத்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிற ஒரே நாடு america. வேறு எந்த நாடு அடுத்த நாட்டுக்குள் படையோடு போனது? சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானுக்குள்ளே நுழைந்தது, கண்டிக்கப்பட்டது, திருப்பி அனுப்பப்பட்டது.
1989ல சோவியத் யூனியன் வந்து ஆப்கானிஸ்தான் இன்வேட் பண்ணலையா?
சோவியத் அமைப்பே இன்றைக்கு
அதுல இருந்து தானே பிரச்சனையே ஆரம்பிச்சது. Invasion of Soviet Union of Afghanistan பிரச்சனை ஆரம்பிச்சது
பண்ணியது, கலைக்கப்பட்டது. எனவேதான் சோவியத் யூனியனை நிலை குலைந்து போனது. அது நிலை குலைந்தே போனது. செக்கோஸ்லோவாக்கியாக்குள்ளே படை அனுப்பியது, கண்டிக்கப்பட்டது. யாரும் அதனை நியாயப்படுத்தவில்லை.
ஹங்கேரி மேல.
ஆனால் உலகம் முழுமையிலும் இருக்கிற கணக்கை எடுத்து பாருங்கள். அத்தனை நாடுகளிலும் இன்றைக்கு சாதி அரேபியாவில் ராணுவம் இல்லை, அமெரிக்க ராணுவம் தான். குவைத்திலே பாருங்கள், குவைத் ராணுவம் இல்லை, அமெரிக்க ராணுவம் தான். எனவே அவர்களை எல்லாம் எண்ணி அரபு நாடுகள் எல்லாம் அந்த பக்கம், அவர் அத்தனை பேருமே அமெரிக்காவினுடைய பிடியில் இருக்கிறார்கள், சுதந்திரமாக பேசும் நிலையில் இல்லை. எனவே உலக நாடுகள் அத்தனையுமே அப்படி போய்விடக் கூடாது.
இன்னைக்கு 2 ஆண்டுகளாக போர் நடந்து கொண்டிருக்கின்றன. 2011 தேதி 2011 மார்ச்ல இருந்து இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. 2 ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
காஷ்மீரில் 47 நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதுவரைக்கும் உலக வரலாற்றுல வந்து 2 லட்சம் மக்கள் வந்து இன்னைக்கு அகதிகளாக ஆன வரலாறு நமக்கு இல்ல.
எனவே america உள்ளே
சமீபத்தில் நடந்த போர்ல 1 லட்சம் பேர் பெரியவர்கள். இதுதான் முதல் போர். இதுல வந்து 1 லட்சம் பேர் குழந்தைகள் வந்து அகதிகளாக ஆகியிருக்கிறார்கள்.
4.5 லட்சம் பேர் வெளியேறி இருக்கிறார்கள்.
அப்ப வந்து
20 லட்சம் பேர், 20 லட்சம் பேர்.
குழந்தைகள் இல்ல, குடும்பம் குடும்பமாக துரத்தப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு வந்து 2 மில்லியன் ஆயிருக்கிற சமயத்துல இன்னைக்கு வந்து ஒரு ஹியூமானிட்டேரியன் இன்டர்வென்ஷன், மனிதாபிமானத்தின் அடிப்படையில வந்து ஒரு இன்டர்வென்ஷன் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு ராஜதந்திரத்துல இருக்குது, இன்னைக்கு வந்து அரசியல்ல இருக்கு, இன்னைக்கு பன்னாட்டு அரசியல்ல இருக்கு. அதை யாராச்சும் ஒருத்தர் பண்ணணும் தானே. இந்த பிக்சர்ல இருந்து அமெரிக்காவை எடுத்துருங்க. இன்னைக்கு சிரியால வந்து யாராவது தலையிட வேண்டுமா, தலையிட வேண்டாமா?
ஆக நல்லவரே, காஷ்மீருக்குள்ளும் அப்படி நுழையலாமா? காஷ்மீருக்குள் அப்படி நுழையலாமா? காஷ்மீர் மக்கள் அப்படி ஒரு வேண்டுகோள் விட்டால் america வரலாமா? பகிரங்கமாக சொல்லுங்கள்.
இல்ல, காஷ்மீர்ல இன்றைக்கு நாம இத்தனை அகதிகள் வெளியில போகிற மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதா? நீங்க வந்து ஸ்கேல் பாருங்க.
இலங்கையில் ஏற்பட்டிருக்கிறது. 4.5 லட்சம் பேர் புலம்பெயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உலகத்துக்கே தெரியும்.
இலங்கையில் தலையிடவில்லைன்றது ஒரு உண்மையான குற்றச்சாட்டு தான்.
இல்ல
இந்தியால இந்தியாவே தலையிடலையே.
இல்ல, இலங்கையில america தலையிட்டு இருந்ததுன்னா இன்றைக்கு சிரியாவில் தலையிடுவது சரி என்று ஆகிவிடுமா? நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இலங்கையில வந்து அமெரிக்காவை விட இந்தியாவுக்கு தான் வந்து பாத்தியதை அதிகமா இருந்தது. ஆனால் இந்தியா வந்து சேர்ந்த இடம் தவறு. அப்பொழுது நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்த பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நம்ம இங்க இருக்கிற நம்ம இப்போ நோக்கி கேள்வி கேட்கும் பொழுது தாப்பாண்டி ஐயா அவர்களே சொல்லட்டுமே, இந்தியாவை வற்புறுத்தி எந்த பகுதிக்கு கொண்டு போய் யாருக்கு ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும் என்பது அவருக்கு தானே சரியாக தெரியும்.
திரு தாப்பா,
என்ன கேட்கிறீங்க?
அதாவது நம்ம வந்து america இலங்கையில் என்ன செய்தது என்று கேட்கிறீர்கள்.
கேள்வி சரியா தெரியல.
இந்தியா பல காரியங்களை செய்திருக்க வேண்டும், ஆனால் தவறான காரியங்களை செய்தது. அதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டு எல்லா கட்சியின் உறுப்பினர்களும் தானே பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இந்தியா தலையிட்டிருக்க வேண்டும் அல்லவா? இந்தியா அல்லவா தமிழர்களை இங்கு காப்பாற்றி இருக்க வேண்டும்.
ஓஹோ, இந்தியாவும் தவறு செய்திருக்கிறது என்பதால் தான் சொல்லுகிறேன். ஆகவே காஷ்மீரில் உள்ள ஒரு பல்லாயிரம் பேர் ஊர்வலமாக வந்து எங்களுக்கும் தலையிடுங்கள், இந்த ஆட்சியை தூக்கி எறியுங்கள் என்று சொன்னால் நேரடியாக america வரலாமா? வருவதை வந்தால் ஏற்றுக்கொள்ளுவோமா?
திரு மணிவண்ணன், உங்களுடைய பார்வை,
காஷ்மீர் மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். இந்திய மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும்.
இந்த காஷ்மீர் என்ற பிரச்சனையை வைத்து
இவற்றிற்கெல்லாம் மருந்து தேட america போகக்கூடாது.
நிறைவு கருத்தை சொல்லுங்கள்.
நிறைவு கருத்து போது என்ன வேடிக்கை பாருங்க. 2009 அன்றைக்கு எண்ணெய் வளத்துறை அமைச்சராக இருந்த மணிசங்கர் ஐயர் போய் ஒரு ஒப்பந்தம் பேசி முடித்து விட்டு வந்தார் ஈரானோடு. முழுக்க முழுக்க வந்து கொண்டிருந்தது. ஈரான் அணு குண்டுகள் ஆராய்ச்சி நடத்துகிறது என்று america குற்றம் சாட்டி பொருளாதார முற்றுகையை விதிக்கிறது. அணுகுண்டு ஆராய்ச்சி செய்வது என்பது ஈரான் நாடு மட்டும்தானா? உலகத்திலேயே பல நாடுகள் செய்கின்றன, பல நாடுகள் வெடிக்க வைத்துள்ளன, பல நாடுகள் ஏவுகணைகளை தயாரித்து மேலும் மேலும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறார்கள். உலகத்திலேயே அதிகமாக அணுகுண்டுகளை செய்து வைத்திருக்கிற ஒரே நாடு america. உலக மக்கள் மீது அணுகுண்டை போட்டு சோதித்து பார்த்தது america. இன்னும் வேறு எந்த நாடும் போடவில்லை.
இவர்கள் போய் அடுத்த நாட்டுக்கு உபதேசிக்கலாமா? அணுகுண்டு போடாதே, அணுகுண்டு தயாரிக்காதே என்று. இது டெவில்ஸ் கோட்டிங் ஸ்கிரிப்சர். இது ஒரு பெரிய அநியாயம் உலகத்தில். சரி, இப்பொழுது ஈரானோடு போக வேண்டும் என்று சொல்கிறவர்கள் என்ன சொல்றார் பாருங்கள், இதை பயன்படுத்தி ஈரானை வளைக்க வேண்டும். ஏன் துணிந்து நின்று america செய்கிற தவறை என்னை மிரட்டாதே, நான் உலக மய கொள்கைப்படி எங்கு மலிவாக கிடைக்கிறதோ அங்கே வாங்குவேன், வாங்கும் சுதந்திரம் எனக்கு உண்டு, வாங்காதே என்று மிரட்ட நீ யார் கேட்டீங்களா? இதே கண்ணோட்டம் தான் சிரியாவுக்குள்ளே நீ போய் அவனை பிடி. அவர் யார் அதை போய் திருத்த? அவரவர் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு அந்தந்த நாட்டு மக்களுக்குத்தான் உரிமை உண்டு, தேர்ந்தெடுக்கவும் மாற்றவும் முழு உரிமை உண்டு.
மிக்க மிக்க நன்றி திரு தாப்பா.
அவ்வளவுதான்.
இந்த கருத்தோடு.